Hi friends, welcome to Salem Punitha's recipes. இந்த வீடியோவில் ஒரு சிம்பிளான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். நல்லா டேஸ்ட்டாக வெஜிடபிள் குருமா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது பேச்சுலர்ஸ்க்கு பிகினர்ஸ்க்குலாம் ரொம்ப ரொம்ப ஈஸி, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த குருமாவை எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோக்குள்ளார போய் பார்ப்போம். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வந்து நான் ஃபுல்லாக எப்படி செய்கிறேன் அப்படின்னு தெரியும், உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம்.
சப்பாத்திக்கு குருமா, சிம்பிளான குருமா ஈஸியாக செஞ்சிடலாம். பிகினர்ஸ் பேச்சுலர்ஸ்க்குலாம் ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். அன்றைக்கி உருளைக்கிழங்கு, கேரட்டு, பச்சை பட்டாணி இதெல்லாம் சேர்த்துட்டு நம்ம ஒரு விசில் மட்டும் விட்டு எடுத்துக்கணும். இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த குருமாவுக்கு தேங்காய் பேஸ்ட் ஆட்டி வச்சுருக்கேன். அரை கப் தேங்காயில் அரை டீஸ்பூன் கசகசா, 1 டீஸ்பூன் சோம்பு, 4 லவங்கம், சின்ன சின்னதாக 4 பட்டை, ஒரே ஒரு ஏலக்காய், 8 பல் பூண்டு, 7-8 முந்திரி, பொட்டுக்கடலை 1 டேபிள் ஸ்பூன். இதையெல்லாம் வந்து நான் அரைச்சி வச்சுருக்கேன். நல்லா நைஸாக அரைக்க வேண்டாம், இந்த மாதிரி அரைச்சாவே போதும். காயை வேக வச்சாச்சுங்க. ஒரு விசில் தான் விட்டேன். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போது 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்ருக்குங்க. 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய். இந்த மாதிரி குருமாவுக்கு நெய் சேர்த்துனா ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். எண்ணெய் காஞ்சிருச்சு. வெங்காயம் இந்த மாதிரி ஸ்கொயர் ஸ்கொயராக கட் பண்ண வெங்காயம் ஒன்று, ஸ்கொயர் ஸ்கொயராக கட் பண்ண வெங்காயத்தை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. கிரேவிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாங்க. காய்க்கு ஏற்கனவே கொஞ்சம் போட்டிருக்கோம். 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேங்க. 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேங்க. இப்போது இதை ஒரு வதக்கு வதக்கிக்கலாம். ஒரே ஒரு தக்காளி இதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதில் நம்ம வேக வச்ச காயெல்லாம் சேர்த்துக்கலாங்க. ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா வதக்கிக்கலாம். நம்ம அரைச்ச தேங்காய் விழுதை சேர்த்துக்கலாம். இது பச்சை வாசம் போகிற வரைக்கும் இப்படியே வேகட்டுங்க. நம்ம சிம்மில் மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் வேக வைக்கலாம். ஏன்னா நமக்கு காயெல்லாம் வெந்துருச்சு. இந்த மசாலாவோட பச்சை வாசனை மட்டும் போகட்டும். 1 கப் அளவுக்கு தேங்காய் பால் சேர்த்துக்கலாங்க. மூடி போட்டு சிம்மில் ஒரு 10 நிமிஷம் வேகட்டுங்க. கொஞ்சமாக புதினாவை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தலையும் சேர்த்துக்கிட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க.
இப்போது வெஜ் குருமா ரெடி ஆயிடுச்சு. இப்போது ஒரு சர்விங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். சப்பாத்தியோட இந்த குருமாவை சர்வ் பண்ணியிருக்கேங்க. கூடவே தயிர் பச்சடியும் வச்சுருக்கேன். சப்பாத்திக்கு குருமாவோட தயிர் பச்சடியும் சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து பிகினர்ஸ்க்குலாம் ரொம்ப ஈஸி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you for வாட்சிங்.